Hi, I am ROCKY Rocky. அகம் பிரம்மாஸ்மி. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நம்ம வேதத்தில் சொல்லப்படுற முக்கியமான வார்த்தைகளில் ரொம்ப முக்கியமானது. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நான் கடவுள், நானே தான் கடவுள். அதாவது நமக்கு உள்ளார கடவுள் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு அப்படின்னு நாம் பார்ப்போம். ஆனால் இது இந்த முறையில் நான் தான் கடவுள் அப்படின்றது தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றது. இந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற தியான முறையை தான் நாம் பார்க்க போகிறோம். நான் கடவுள், நான் தான் கடவுள் அப்படின்னு உணரக்கூடிய தியான வகை தான் இது. ரொம்ப முக்கியமான தியானம், ஆனால் ரொம்ப ஒரு சிரமமான தியானம். இது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதா இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு உணர போகிறீங்க. எல்லா தியான வகையும் ஒரு எதிர்மறையான ஒரு பண்பை கொண்டிருக்கும். எப்படின்னா, நான் உடல் அல்ல, நான் மனமல்ல அப்படின்னு ஒரு எதிர்மறையான பண்பு. இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் உணர்றதுக்கும் தியான முறையில் உட்காரும்போது உணர்றதுக்கும் ஒரு எதிர்மறையான பண்பு இருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. நீங்கள் உங்களை உணர போகிறீங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், எந்நேரமும் நான் இருந்துகிட்டே இருக்கிறேன், நான் இங்கே மையம் கொண்டிருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறத உணர போகிறீங்க. இந்த வகையான தியான முறையில் நீங்கள் தான் கடவுள் அப்படின்றத உணர முடியும், 100% உணர முடியும். மனிதர்கள் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மையம் இருக்குது. அந்த மையம் சூன்யமாக இருக்குது, வெட்ட வெளியாக சூன்யமாக இருக்குது. அதை தான் நாம் இருப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இருப்பு தான் நம்ம மையம்னு சொல்லுவோம். இந்த மையத்தில் எந்த மனிதன் நிலைச்சு இருக்கிறானோ அவன் ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை ஞானின்னு சொல்லுவாங்க. அவன் ஞானம் பெற்றவன் அப்படின்னு பொருள். இந்த மையத்தை விட்டு யார் முழுவதுமாக வெளியே விலகி இருக்கிறாங்களோ அவங்க பைத்தியக்காரங்க. இந்த மையத்தை விட்டு நம்ம ஃபுல்லாக விலகி இருந்தால் அவங்க பைத்தியக்காரங்க, பைத்தியம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. இந்த மையத்துக்கு அப்பப்போ போயிட்டு டச் பண்ணிட்டு அப்பப்போ கொஞ்சம் அரசல் புரசலாக கொஞ்சம் பக்கமாக நெருங்கிட்டு கொஞ்சம் வெளியே வருது, நெருங்கிட்டு வெளியே வருது, இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க தான் இப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற பெரும்பாலான பீப்புள்ஸ், மனிதர்கள். நீங்கள் பார்க்குற எல்லா மனிதர்களும் இவங்க தான். அந்த மையத்துக்கிட்ட பக்கமே இருப்பாங்க, சுற்றிட்டு இருப்பாங்க, இப்படி போவாங்க அப்படி போவாங்க, அதை கிராஸ் பண்ணிட்டு போவாங்க, அதில் கொஞ்ச நேரம் நிலைச்சிருப்பாங்க, அல்லது கொஞ்ச நேரம் அதிகமாக வெளியே போயிட்டு வருவாங்க கொஞ்ச நேரம். இந்த மாதிரியான மனிதர்கள் தான் நீங்கள் பெரும்பாலான பார்க்குறது. அந்த மையத்தில் யார் வந்து நிலைச்சிருக்காங்களோ அவங்க ஞானிகள். அந்த மையத்தை விட்டு யார் வெளியே இருக்காங்களோ அவங்க பைத்தியக்காரங்க, பைத்தியம் பிடிச்சவங்களா இருப்பாங்க.
ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மையம் இருக்கு இல்லையா, இந்த மையம் நமக்குள்ள ஒரு மையம் இல்லை அப்படின்றத நம்ம உணர போகிறோம். ஏன்னா நான் தான் அந்த மையம், எனக்குள்ள ஒரு மையம் இல்லை, அந்த மையமே நான் தான் அப்படின்னு நம்ம உணர போகிறோம். இந்த தியான வகைக்கு பேர் தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற தியான வகை. இந்த தியான வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யறது, எப்படி அதை கவனம் செலுத்துறது, இதை செய்யறது மூலமாக நம்ம என்ன உணர முடியும், இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்க போகுது, இது எல்லாத்தையுமே நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த தியானம் செஞ்சு முடிக்கும்போது எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு நீங்கள் உணர முடியும். சாதாரணமாக நம்ம ஒரு கண்ணை மூடி நம்ம இருக்கையில் உட்காந்து கண்ணை மூடி நம்ம உட்காந்தோம்னா நம்மளுடைய உடம்போட நுட்பமான மாறுதல்களை நம்ம உணர முடியும். சில டைமு உங்களுடைய உருவம் வந்து பெருசாகிறத பார்ப்பீங்க, சில டைம் வந்து சுருங்கிறத பார்க்க முடியும், சில டைம் உங்களுடைய உடல் கனமாகிறத உணர முடியும், சில டைம் வந்து லேசாக மிருதுவாக லேசாக மென்மையாகிறத பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சாதாரணமான சின்ன சின்ன நுண்ணிய மாற்றங்கள் வந்து நம்ம உடம்புல நடந்துட்டு இருக்குது. இது எல்லாராலையும் உணர முடியறதில்ல. ஏன் உணர முடியறதில்லைன்னா நாம் விழிப்புணர்வாக இருக்கிறதில்ல, நம்ம கான்சியஸாக இருக்கிறதில்ல. ஸோ இந்த மாற்றங்களை வந்து உணரணும் அப்படின்னா இந்த தியான வகையில் முடியும். ஏன்னா நான் தான், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு எந்நேரமும் நீங்கள் அந்த எண்ணத்தில் இருக்கும்போது, இந்த தியானம் செய்யும்போது அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த எண்ணத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன மாறுதல்கள் வந்து நீங்கள் உணர முடியும். நீங்கள் உயிர்நிலை கூட நெருங்கி இல்லாத போது, அதாவது ஒரு வெறுப்பாக இருக்கிற தருணத்தில், ரொம்ப அச்சமாக ரொம்ப பயத்தோடு இருக்கிற தருணத்தில், உங்களை இந்த உலகத்தை விட்டே நீங்கள் தனிமையாக நீங்கள் வெறுத்து இந்த உலகத்தை விட்டே இனிமேட்டு நமக்கு லைஃபே இல்லை அப்படின்னு நீங்கள் தனிச்சு வந்து வெறுத்து ஒதுங்கி இருக்கிற தருணத்தில் இந்த நேரங்கள்லாம் நீங்கள் உங்கள் ஆன்மாவாகட்டும் சரி, இல்லை உங்கள் உடலாகட்டும் சரி, ரொம்ப சுருங்கினதாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஒடுங்கி போனதாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது, ரொம்ப அன்பாக இருக்கும்போது, உங்கள் மேலே வந்து சில பேர் வந்து அன்பை பொழியிறாங்க, நீங்கள் வந்து பல பேர் மேலே அன்பை பொழியிறீங்க. இப்படி அன்பு பரிமாற்றங்கள் தொடர்ந்து நடக்கும்போது உங்களுடைய அன்புக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல், தடையும் இல்லாமல், உங்களுடைய ஜீவாத்மாவுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஃப்ளோவாக நீரோட்டம் மாதிரி அப்படியே நீங்கள் பாஞ்சிட்டே இருக்கும்போது உங்களுடைய உடல் வந்து விரிவடைஞ்சிருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுடைய உடம்பு வந்து விரிவடைகிறதையும் உங்களுடைய உடம்பு சுருங்குறதையும் அதே மாதிரி நான் சொன்ன இந்த தருணங்கள் எல்லாம் உங்களுடைய உடம்பு வந்து கனமாகும். நீங்கள் வந்து மகிழ்ச்சியற்று தனிமையாக இருக்கும்போது உங்களுடைய உடம்பு வந்து கனமாகும், கனமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மகிழ்ச்சியாக அன்பாக இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப லேசாக காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உணர முடியும்.
இதெல்லாம் நீங்கள் நுட்பமாக கண்டுணரும் போது உங்களுடைய இருப்புக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வருவீங்க. நான் இல்லை அப்படின்றத விட்டுட்டு நான் இருக்கிறேன், நான் தான் எல்லாம் அப்படின்றத உள்ளார உங்கள் இருப்புக்கு கொண்டு வருவீங்க. இப்படி வந்து மெல்ல மெல்ல நீங்கள் உங்கள் இருப்புக்குள்ளே நீங்கள் வந்து கொண்டு வரும்போது உங்களுடைய மையம் வந்து என்ன, நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, எந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க அப்படின்னா, நமக்குள்ள ஒரு மையம் இல்லை, நான் தான் அந்த மையம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ அதுதான் அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு நிலச்சி நின்றும். அப்படி நிற்கும்போது உங்களுடைய ஆணவம் கழிஞ்சிரும். இங்கே இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த தியான முறையில் நம்ம எண்ணத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னா ஆணவத்தை ஒழிக்கிறோம். ஆணவத்தை நீங்கள் மட்டும் ஒழிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உயர்நிலைக்கு போயிடலாம், இறைவன் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போயிடலாம். ஆணவம் அப்படின்றது நான் அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த நான் அப்படின்ற எண்ணம் எதனால இருக்குதுன்னா, நமக்குள்ள ஒரு மையம் இருக்குது. நான் இருக்கிறேன், நமக்குள்ள ஒரு மையம் இருக்குது. அந்த மையத்துக்குள்ள ஒரு அந்த மையம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆணவன்றது நிலைச்சு நிற்கிறதுக்கு ஒரு இடம் உருவாயிருது இல்லையா? அப்போ நமக்குள்ள ஒரு மையம் இருக்கும்போது அந்த மையத்தில் ஆணவம் அப்படின்றது ஒன்று நிலைச்சு நின்றுது. ஆனால் இப்போ நம்ம அந்த மையமே நாம தான், நமக்குள்ள ஒரு மையம் இல்லை, அந்த மையமே நாம தான் இருக்கும்போது ஆணவம் அப்படின்றதுக்கு நிலைச்சு நிற்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாத போயிடுது. ஸோ இதை செய்யும் போது ஆணவம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டு கழிஞ்சு போயிடுது. ஆணவம் கழிஞ்சிட்டாவே நீங்கள் விரிஞ்சு பிரபஞ்சத்தோடு சேர்ந்துருவீங்க. பிரபஞ்சத்தோட சேர்றது மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ள நிறைஞ்சி நீங்கள் வந்து ஒரு கடவுள் ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த தியானத்தோட ஸ்பெஷாலிட்டி அது. இதுதான் அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள், நான் இருக்கிறேன், நான் தான் எல்லாம் அப்படின்னு உணர்றது தான் இந்த அகம் பிரம்மாஸ்மி. இந்த அகம் பிரம்மாஸ்மி தியானம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணிக்கணும். நான் எல்லா தியானத்துக்கும் பிரம்ம முகூர்த்தத்தை தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா மற்ற நேரங்களில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கலாம். அது இல்லாமல் ஆற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து கம்மியாக உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அதனால் மற்ற நேரங்களை நான் சஜெக்ஷன் பண்ண மாட்டேன். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் தியானம் பண்ணலாம். உங்களுக்கு எந்தெந்த நேரம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோ எல்லா நேரத்துலையும் தியானம் பண்ணலாம். ஆனால் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது பிரம்ம முகூர்த்தம் மட்டும்தான். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது காலையில் 3லேருந்து காலையில் 6 வரைக்கும் அந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் எந்த டைம்லாம் செய்யலாம். பெஸ்ட்டு 3 to ஒரு 4:30க்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை ஒரு 5க்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுடைய விரிப்பை எடுத்துக்கிறீங்க. உங்கள் விரிப்பு மேலே நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனே நீங்கள் காலை கடன்லாம் முடிச்சிடுங்க. குளிக்க முடிஞ்சால் குளிச்சிடுங்க. அப்படி குளிக்க முடியலன்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு உங்கள் விரிப்பு மேலே நீங்கள் அமர்ந்துக்கிறீங்க. அமர்ந்துக்கிட்டு நீங்கள் பத்மாசனம் போடணும். பத்மாசனம் போட முடியலைன்னா நீங்கள் சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம். நீங்கள் சுகாசனத்தில் உட்காந்து ஏதாவது ஒரு முத்திரையை பிடிச்சிக்குங்க. முத்திரை வந்து சின்முத்திரை தான் எல்லாம் நார்மலாக பிடிப்பாங்க. சின்முத்திரை பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக உட்காந்துக்குங்க. சாதாரணமாக நீங்கள் கையை விரித்து வச்சு உட்காந்துங்க, இல்லை கையை வந்து சேர்த்தி கோத்து வச்சுட்டு உட்காந்துக்குங்க.
ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக உட்காந்துக்கணும். முதுகு தண்டு நேராக இருக்கணும். முதுகு தண்டு நேராக உட்காந்துக்குங்க. அப்படியே கண்களை மூடிக்குங்க. கண்களை மூடி நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து நம்ம எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவோம்னா, எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு உள்ளார நம்ம உடல் மேலே, நம்ம உடல் உறுப்புக்கு மேலே கவனத்தை செலுத்த போகிறோம். நம்மளுக்கு வர எண்ணத்து மேலே கவனத்தை செலுத்த போகிறோம். அது இல்லாமல் அந்த டைமில் நீங்கள் தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கிற டைமில் வெளியிலேருந்து சத்தங்கள் வரும். ஒரு பறவை சத்தமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பேசுகிற சத்தமோ, ஏதாவது எங்கேயாவது ஒரு சாங் பாடுனா கூட, ஏதாவது யாராவது ஒரு சண்டை போட்டால் கூட, அதே மாதிரி உங்கள் உடம்பு மேலே ஏதாவது ஒரு எறும்பு ஊறும், இல்லை ஏதாவது எறும்பு கடிக்கும், இல்லை ஒரு கொசு கடிக்கிறதோ, ஏதாவது ஒரு உணர்வு ஏற்படும். இது எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்காமல் அது எல்லாத்து மேலேயும் நம்ம கவனத்தை கொண்டு போகிறோம். முதல்ல உங்கள் உடல் மேலே கவனத்தை கொண்டு போகிறீங்க, உங்கள் எண்ணத்து மேலே அடுத்து கவனத்தை கொண்டு போகிறீங்க, அடுத்து உங்களுடைய மூச்சு மேலே கவனத்தை கொண்டு போகிறீங்க, அடுத்து வெளியிலிருந்து ஏதாவது ஒரு சவுண்டு வருது, அந்த சவுண்டு மேலே கவனத்தை கொண்டு போகிறீங்க. அதே மாதிரி உங்கள் உடம்பு மேலே ஏதாவது ஒன்று ஊறுற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு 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 டிஸ்டர்பன்ஸு இருக்குது, அந்த டிஸ்டர்பன்ஸை நீங்கள் கவனிக்கணும். அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் அதை வந்து எதுவுமே தட்டி கழிக்காமல் அதை வந்து கவனிக்கிறீங்க, அது மேலே உங்களுடைய கவனத்தை செலுத்துறீங்க. இப்படி எல்லாத்து மேலேயும் வரிச்சையாக கவனத்தை செலுத்துறீங்க. எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, நானும் இருக்கிறேன். ஸோ நானும் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு கவனத்தை செலுத்த போகிறீங்க. இதுக்கு ஒரு 45 மினிட்ஸ் டைம் எடுத்துங்க. முதல்ல 20 மினிட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 20 மினிட்ஸ் நீங்கள் டைம் எடுத்துங்க. அமைதியாக நீங்கள் உட்காரணும். அமைதியாக உட்காந்து கவனமாக பார்க்கணும். எந்த ஒரு எண்ணமும் உங்களுக்கு கூட இருக்கக்கூடாது, எந்த ஒரு சலனமும் இருக்கக்கூடாது, எது கூடயும் நீங்கள் போராடக்கூடாது. அப்படியே உட்காந்து உங்களுடைய உடல் உறுப்புகள் மேலே நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. அப்படியே உங்கள் மூச்சு மேலே கவனத்தை செலுத்துங்க. அப்படியே உங்கள் எண்ணங்கள் மேலே கவனத்தை செலுத்துங்க. வெளியிலேருந்து வர சவுண்டு ஒவ்வொரு சவுண்டையும் கவனிங்க. அது எங்கேருந்து வருது, எவ்வளோ ஒரு ரேஷியோவில் கேட்குது, அது எந்த அளவுக்கு கேட்குது, அது அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்லாம் உங்களுக்கு சிந்தனை தோணும். ஆனால் அந்த சிந்தனை எதுவுமே இக்னோர் பண்ணாமல் அப்படியே அதை வாட்ச் பண்ணுறீங்க. எல்லாத்தையும் அப்படியே வாட்ச் பண்ணுறீங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் எங்கே கொண்டு வரீங்கன்னா உங்களுக்குள்ளே கொண்டு வரீங்க. உங்களை பக்கம் ஈர்க்கிறீங்க எல்லாத்தையும். ஏன்னா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றது இங்கே இந்த தியானத்தோட கரு என்னன்னா நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ எல்லாத்தையும் உங்களுக்குள்ள உங்க அப்சர்வ் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ள ஈர்க்கிறீங்க. நம்ம மற்ற தியானங்களில் வந்து எல்லாத்தையும் இக்னோர் பண்ணுவோம். நாம வெட்ட வெளி, நமக்குள்ள எதுவுமே இல்லை, நம்ம சூன்யமாக இருக்கிறோம், அதனால நமக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம எம்டி பண்ணுறோம். மற்ற தியானங்களில் எம்டி பண்ணுறோம். ஆனால் இந்த தியானத்தில் நான் இருக்கிறேன், நான் தான் மையம், என்னுடைய மையத்தை நோக்கி நான் எல்லாத்தையும் ஈர்க்கிறேன், நான் தான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ட்டு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் தான் உடம்பா இருக்கிறேன், நான் எண்ணமாக இருக்கிறேன், நான் மூச்சாக இருக்கிறேன், நான் ஒளியாக இருக்கிறேன், நான் வந்து உணர்வாக இருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஏற்படுற உணர்வையெல்லாம் நான் கவனிக்க சொல்லிட்டேன். உணர்வாக இருக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரீங்க. அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி உங்கள் மையத்தை நோக்கி எல்லாத்தையும் ஈர்க்கிறீங்க. அப்படி ஈர்க்கும்போது நீங்கள் நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் எனி டைம் இருக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து இந்த தியானத்தை நீங்கள் செஞ்சுட்டு வர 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 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் வந்து ஸ்டேபிள் ஆயிரும். அப்படி ஸ்டேபிள் ஆகும்போது எனி டைம் நீங்கள் அங்கே இருப்பீங்க. நீங்களே ஒரு மையமாக செயல்படுவீங்க, நீங்களே ஒரு கடவுளாக செயல்படுவீங்க. ஏன்னா எல்லாத்தையும் உங்களால் கவனிக்க முடியும். சின்ன சின்ன மாறுதல் கூட கவனிக்க முடியும். உங்களால் சின்ன மாறுதல் கூட கவனிக்க முடியும், நுட்பமான மாறுதல் கூட கவனிக்க முடியும். ஸோ இது நீங்கள் இந்த தியானம் ஒரு அருமையான தியானம். ஆனால் ரொம்ப கஷ்டமான தியானம், ரொம்ப பொறுமையாக பண்ணணும். முதல்ல நீங்கள் டைம் 20 மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ரொம்ப இதுக்கு முன்னாடி இந்த தியான ப்ராக்டிஸ் இருந்தால் 45 மினிட்ஸ் அதிகபட்சமாக பண்ணுங்கள். இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ நேரமாச்சும் பண்ணலாம். அமைதியாக உட்காந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறோம். நான் இருக்கிறேன் அப்படின்ற சிந்தனையோட நம்ம பக்கம் எல்லாத்தையும் ஈர்க்கிறோம். அப்சர்வ் பண்ணி நான் கடவுளாக மாற போகிறேன், நான் தான் மையமாக இருக்கிறேன், எனக்குள்ள ஒரு மையம் இல்லை, நான் தான் மையமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு நாம் அந்த தியானத்தை செய்ய போகிறோம். அமைதியாக உட்காந்து செய்ய போகிறோம். எதையும் இக்னோர் பண்ண போகிறதில்ல, எதுவுமேலேயும் நம்மளாக கவனத்தை உருவாக்க போகிறதில்ல, நம்ம எந்த எண்ணத்துக்கூடயும் நம்ம போராட போகிறதில்ல. இது வரையா இது எனக்கு பிடிக்காது சீ அப்படின்னு வெறுக்கிற போகிறதில்ல, இது வந்துட்டா இது சந்தோஷம் அப்படின்ட்டு பயங்கரமாக நம்ம குதிக்க போகிறதில்ல சந்தோஷத்தில். ஸோ இதெல்லாம் நம்ம எதுவுமே போராடாமல் அப்படியே எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுறோம், எல்லாத்து மேலேயும் மனசை செலுத்துகிறோம், எல்லாத்து மேலேயே கவனத்தை செலுத்துகிறோம். கவனத்தை செலுத்தி அப்படியே ஒரு உங்கள் மையமாக நீங்களே ஒரு மையமாக கற்பனை பண்ணி உங்கள் மேலே எல்லாத்தையும் குவிக்கிறீங்க. Observe observe observe. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருந்துகிட்டே இருக்கிறேன், நான் இருந்துகிட்டே இருக்கிறேன். இந்த எண்ணம் உங்களுக்கு அப்படியே இருக்கணும், அப்படியே ஸ்டேபிளாக இருக்கணும். இந்த தியானத்தை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த டைம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கோ கவனத்தை செலுத்துறதுக்கோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் அதிகமாக விழிப்புணர்வாக இருக்க முடியும். மற்ற டைமில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், அந்தளவுக்கு நீங்கள் கான்சியஸாக பண்ண முடியாத நிலைமை இருக்கலாம். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணி உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆசனம், ஒரு இருள் சூழ்ந்த நிலையில் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப வெளிச்சத்தில் பண்ண வேணாம், அது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். கொஞ்சம் இருள் சூழ்ந்த நேரமாக பார்த்து, அதாவது இடமா பார்த்து ஒரு இருளாக இருக்கிற இடத்துல அதிகமாக நல்ல காத்தோட்டமாக இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல உட்காந்து நீங்கள் செய்யுங்க. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றத உங்களால் நிச்சயமாக 100% உணர முடியும். அகம் பிரம்மாஸ்மின்னு உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த கடவுள் நிலைக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். கவனமாக பண்ணுங்கள். நன்றி.